ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிறது டபுள் பீன்ஸ் கிரேவி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு கால் கிலோ சின்ன வெங்காயத்தை நான் உரித்து இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேன். இடித்து சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். நீங்கள் சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், அதுக்காக நான் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இது கூட நம்ம ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கலாம். இப்போ நான் ஒரு மூணு கொஞ்சம் பெரிய சைஸ் தக்காளி மூணு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. இந்த தக்காளி வெங்க வதங்கும் போதே இதில் வந்து நம்ம ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு இதோட பச்சை மணம் போக நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இந்த டைமில் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு டீஸ்பூன் உப்பு சேருங்க, கரெக்டாக இருக்கும். காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வெந்து சாஃப்டாகி வரணும். இந்த டைமில் நம்ம ஒரு கால் கிலோ அளவுக்கு டபுள் பீன்ஸை ஊற வச்சு ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். குக்கரில் சேர்த்து அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நம்ம இந்த ரெசிபி வந்து சப்பாத்தி, சூடான சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சைடிஷாக கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி அப்படியே மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மிலேயே வச்சு விடுங்க அடுப்பை. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம கிரேவி நல்லா ரெடி ஆகிடும். இப்போ எடுத்து நல்லா கிளறிக்கலாம். இது ரொம்ப சிம்பிள் செய்கிறது, டேஸ்ட் ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நல்லா கிளறிட்டு நம்ம மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுக்கலாம். வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் இதுக்கு வந்து ரச சாதத்துக்கு கூட இன்றைக்கி சர்வ் பண்ண போகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you.